Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்தினுடைய பெரிய விசேஷம் என்னன்னா, உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கிறார், வக்கரகதியிலிருந்து பார்க்கிறார். உங்கள் ராசியை குரு பார்க்கறது உங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டுமல்ல, குரு யாருன்னா உங்க ராசிக்கு ரெண்டா கூடியவர் ஐந்து கூடியவராக இருந்து பார்க்கிறார். அப்ப ஐந்தாம் இடம் அப்படின்னாலே இந்த மாதம் நம்மளே அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட் இது எல்லாமே இருக்கு. குடும்பத்துல உங்களுக்கு ரொம்ப நாளா சுபகாரியங்கள் ஏதாவது நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. குறிப்பா விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதில் குழந்தைக்காக ரொம்ப நாளா நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு பெரிய லெவல்ல கை கொடுக்கல அல்லது சக்சஸ் ஆகலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இறையருளால் ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு. இது எல்லாமே இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்துல மெயினா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியிலிருந்து உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அது மட்டுமல்ல, உங்களுடைய விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். பத்தாம் இடம் நம்முடைய ப்ரொஃபஷன், ஆறாம் இடம் நம்முடைய கெரியர், நம்முடைய சர்வீஸ், நம்முடைய ஜாப். ஆக இந்த ரெண்டு இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறது. யாரெல்லாம் நீங்க வேலையில இருக்கீங்களோ உங்களுக்கு வேலையில நல்லதொரு எதிர்கால முன்னேற்றம், ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்கு. நீங்க எந்த வேலையில வேணாலும் இருக்கலாம். நீங்க கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கலாம், பிரைவேட் கம்பெனியில இருக்கலாம், எம்என்சியில் ஒர்க் பண்ணலாம், எனி ரெப்யூட்டட் கன்சர்ன்ல வேலை செய்யலாம். எந்த ஜாப்ல வேணாலும் இருங்க. வேலை எப்படி இருக்குன்னா பெஸ்டா இருக்கு. வேலையில நீங்க முன்னேற்றத்தை எதிர்பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு இருக்கு. ஆக விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த வேலையில முன்னேற்றங்கள், ப்ரொமோஷன் ஏதாவது எதிர்பார்த்தா கிடைக்கும். அல்லது ஏதாவது நீங்க ஒரு இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது எனக்கு ரொம்ப நாளாக போனஸ் வராமல் இருக்கு, போனஸ் வருமானா இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்குமானா கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க வேலையில எவ்வளவு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருந்தாலும் அதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இருந்தது. இந்த மாதம் நீங்க எவ்வளவு தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அதற்கான ஒரு அங்கீகாரம், ரெகக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்க இந்த மாதம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஸோ வேலை இல்லைங்கிற சூழ்நிலை உங்களுக்கு இந்த மாதம் இல்லை, டெஃபினட்டாக இல்லை.
நீங்கள் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு முயற்சி பண்ணுங்க, இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும். நான் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், அல்லது வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, அல்லது வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு பெட்டர் ஜாப் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லை, எனக்கு வேலை ஏஜ் ஆயிருச்சு, எனக்கு அதுக்கான வேலைக்கான வாய்ப்பு இருக்குமா என்னன்னு தெரியல, பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு, ஒருவேளை என்னுடைய வே வயதுக்கு தகுந்த வேலை, வேலைக்கு தகுந்த சம்பளம் கிடைக்குமான்னா டெஃபினட்டாக இருக்கு. ஆக எந்த அடிப்படையில் பார்த்தாலும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தையும் உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்ப்பது உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். ஏதோ ஒரு விதத்துல பத்தாம் இடம் அரசு சம்பந்தமான இனங்களோடு தொடர்பு கொள்ளுது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்க வந்து பெரிய லெவலில் நான் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்றேன், தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறேன், ஒரு ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸான காலம் இருக்கு. இல்லை ஏற்கனவே நான் பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோராக இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்துல விருச்சிக ராசியில பிறந்த நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இது எல்லாமே இந்த மாதம் இருக்கு. நல்ல ஒரு ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைப்பாங்க. வீட்டில் ஏதாவது வளர்ப்பு பிராணிகள், பெட் அனிமல்ஸ் நான் வளர்க்கணும் ஆசைப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்கு. அது இல்லாமல் ஏதாவது டிஸ்பியூட் இருக்கு, லிட்டிகேஷன் இருக்கு, வழக்கு இருக்கு அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல நீங்க வந்து பெரிய லெவலில் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. குறிப்பா தலையில பிரச்சனை, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்ல பிரச்சனை, வைரல் ஃபீவர் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், உங்களுக்கு இரத்த ஓட்ட சம்பந்தமான பிரச்சனைகள், உடம்புல ரத்தம் வெளியேறுவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு. ஆகையினால உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை சனி பார்க்கறது, ஆறாம் இடம் கடன் அல்லது நோய். ஆக எனக்கு பெரிய லெவல்ல லோன் இருக்கு, கடன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு அப்படிங்கிறவங்க உங்களுடைய ஹெல்த்தை பத்தி பெருசா ஒரி பண்ணாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கவனம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். நான் ஆரம்பத்துல உங்களுக்கு தெய்வ அனுகூலம்னு சொன்னேன். பட் அதே சமயத்துல ஏழாம் இடம் உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் குறைவா இருக்கலாம், அதை நீங்க ரெசிஸ்டன்ஸ் பவர் கூட்டுங்க. இந்த காலத்துல நீங்க ஏதாவது சொந்தமாக தொழில் பண்றீங்க அப்படின்னா அந்த தொழில் உங்களுக்கு ஓரளவுக்கு நார்மலா இருக்கும். தொழில் இல்லாமல் தொழில் விட்டு விட்டு நடக்கும். தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை என்பது இருக்கும். ஒருவேளை உங்களுடைய தொழிலில் நீங்க யாரையாவது கூட்டணி சேர்க்குறீங்க, பார்ட்னர்ஷிப்போட பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது பார்ட்னருக்காக நீங்க உழைப்பீங்க.
உங்களுடைய மன வாழ்க்கையில இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் உண்டு. திருமணத்துக்கான சோர்சஸ் நிறைய இருக்கு. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் நடக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ தாராளமா ட்ரை பண்ணுங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்துல உங்களை அறியாத என்டர்டைன்மெண்ட் இருக்கு, டூர் இருக்கு, டிராவல் இருக்கு. உங்களுடைய மகிழ்ச்சி சந்தோஷம் ஏதோ ஒரு பக்கம் இருக்கும். ஆனாலும் எவ்வளவு இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். ஸோ அது மாதிரியான மனநிலைகளை மாத்துங்க. நீங்க நல்ல உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நல்ல பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அதுல ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை என்பது இருக்கு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்றீங்களோ ட்ரை பண்ணுங்க. நான் எக்ஸ்போர்ட் பண்றேன், இம்போர்ட் பண்றேன், எப்படி இருக்கும் என்னுடைய பிஸ்னஸ் அப்படின்னா பரவாயில்ல, எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிறேங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்களும் இருக்கு. நான் முதலே சொன்னதுதான். ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்துல இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஸோ இந்த மாதத்துல தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். குறிப்பா நீங்க ஏதாவது கலைத்துறையில இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்கு, வருமானம் இருக்கான்னா அந்த அளவுக்கு இல்லை. பெருசா நீங்க ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, எதுலையாவது ட்ரேடிங் பண்றது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றது, இதிலெல்லாம் ரொம்ப கவனம். எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், நமக்கு லாபம் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில உங்களுடைய எதிரிகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. எல்லாமே ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், எதுவுமே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல கவனம் செலுத்துங்க. இந்த மாதத்துல நீங்க துர்க்கையும் காளியையும் வழிபாடு பண்ணுங்க. எங்கெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்கு அங்க போயிட்டு வாங்க. பைரவரை வழிபாடு பண்ணுங்க. நல்லதொரு வாழ்க்கையில ஏற்றம், நல்லதொரு நன்மை உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.